சமீபத்தில் பேட்டி ஒன்றில் நிதின் கட்கரியிடம் ஒரு இடத்தில் சாலை அமைக்க ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே செலவாகும் என்ற போது எட்டாயிரம் கோடி ரூபாய் வரை சுங்கச்சாவடி கட்டணமாக வசூலிக்கப்படுகிறதே ஏன்? இதற்கான காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலளித்த நிதின் கட்கரி, ஒரே நாளில் அனைத்து சுங்கச்சாவடி கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. சுங்கச்சாவடி கட்டணம் அமைப்பதற்கு முன்பு பின்பு என்று இரண்டு வகையில் செலவுகள் உள்ளன. அதையெல்லாம் அரசுதான் ஏற்க வேண்டியிருக்கிறது என்று கூறிய நிதின் கட்கரி மேலும் ஒரு உதாரணத்துடன் விளக்கியிருக்கிறார். நீங்கள் ஒரு கார் அல்லது வீட்டை ரொக்கமாக வாங்கினால் அதன் விலை இரண்டு புள்ளி ஐந்து லட்ச ரூபாயாக இருக்கும். அதே பொருளை பத்து ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றால் அதன் விலை ஐந்து புள்ளி ஐந்து முதல் ஆறு லட்ச ரூபாயாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வட்டியும் கட்ட வேண்டும். நமது நாட்டில் பல நேரங்களில் கடன் வாங்கியே நெடுஞ்சாலைகளை அமைக்கிறோம். இதன் காரணமாகவே சுங்கக் கட்டணம் அதிகம் வசூலிக்கிறோம். சமீபத்தில் டெல்லி ஜெய்ப்பூர் நெடுஞ்சாலை குறித்து ஆர்டிஐயில் கேள்வி எழுப்பப்பட்டு இருந்தது. இதில் மனோகர்பூர் டோல் பிளாசாவிலிருந்து சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக பதில் கூறப்பட்டு இருந்தது. நெடுஞ்சாலை அமைக்க சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே செலவான நிலையில் எட்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதை முன்னிட்டுதான் நிதின் கட்கரியிடம் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.